இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் திருவசனம். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதவாறு இருக்கட்டும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவின் துணையால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் தினமும் ஜெபிக்கின்றேன். இன்றைய வார்த்தை, எது தர்மம், நாம் எப்படி தர்மம் செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. இன்றைய உலகத்தில் எது தர்மம் தெரியுமா? எது எனக்கு தேவையோ அது தர்மம். நமக்கு தேவையானதை பெற நாம் எதுவும் செய்யலாம் என்பது தர்மமா? ஆக நம் தேவைகள்தான் தர்மத்தை நிர்ணயிக்கின்றதா? இன்று பலரும் வாழ்வது நான் பிழைத்திருக்க வேண்டும், நானும் என் குடும்பமும் மட்டும் முன்னேற வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், வேலை வாங்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்றால் எதுவும் தர்மமே என்றுதான் வாழ்கின்றார்கள். எந்த பழியையும் யார் மேல் வேண்டுமானாலும் போட சிறிதும் யோசிப்பதே இல்லையே. பிறரின் உழைப்பை, திறமையை, பணத்தை, காதலை, இலகிய மனதை உறிஞ்சி வாழ்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு உண்மையான தர்மம் எது என்பதை இன்றைய வசனத்தில் நம்மிடம் கூறுகிறார். கேட்போமா? நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வதை இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்கிறார். ஆனால் இன்றைய நாட்களில் கோவிலில், பொது இடங்களில் பலர் தர்மம் செய்வதே விளம்பரத்திற்காகத்தான், புகழ்ச்சிக்காகத்தான், அரசியலுக்காகத்தான். உங்கள் தவறுகளை நியாயப்படுத்தாதீர்கள் நண்பர்களே. நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் அதில் தர்மம் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பாருங்கள். தானம் என்பது ஒருவர் வாய் திறந்து கேட்ட பின் கொடுப்பது. ஆனால் தர்மம் என்பதோ யாரும் கேட்காமலே, அவருக்கே தெரியாமலே செய்யக்கூடிய நன்மை. அப்படி நீங்கள் செய்தால் பரலோக பிதா அதை உங்கள் கணக்கில் வைப்பார்.
நீங்கள் சாப்பாட்டிற்கு உதவினாலோ, ஒரு ஏழை பிள்ளையின் படிப்பிற்கு உதவினாலோ, தகப்பன் சரியில்லாத அல்லது நோயில் உள்ள குடும்பத்திற்கு உதவினாலோ, அதை இந்த உலகம் அறியாதவாறு மறைவாய் செய்யுங்கள். அப்போது உங்கள் கைமாறு விண்ணுலகில் மிகுதியாயிருக்குமாம். நண்பர்களே, நம் இயேசு கிறிஸ்து விரும்புவது போல சரியான தர்மமுள்ள செயல்களை செய்யுங்கள். சரியான பாதையில் நடவுங்கள். உதவிகள் செய்யுங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். ஆனால் எந்த காலத்திலும் நீங்கள் செய்த உதவிக்கு கைமாறை எதிர்பார்க்காதீர்கள். சுயநலம் நம் செயலில், நம் தர்மத்தில், நம் தானத்தில் சற்றும் இருக்கக்கூடாது நண்பர்களே. சுயநலம் சற்றும் வேண்டாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் செய்யும் தர்ம காரியங்கள் பெருமையாக அல்லாமல் உண்மையானதாக இருப்பதாக. அதை காண்கின்ற நீர் எங்கள் செயல்களினால் உள்ளம் மகிழ்ந்து நிலையான கைமாறை விண்ணுலகில் எங்களுக்கு தர சித்தமாயிருக்கின்றீர் அல்லோ. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.